வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் இன்று சவால் விட்டு உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என்னுடைய பாதத்தை நம்பிக்கையோடு தொடுவாயானால் சர்வ நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் கைகளில் ஒன்று கிடைக்கப் பெறுவதை நீ கண்கூடாக காண்பாய். உனக்காக இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் என் பாதத்தை தொட வேண்டிய அவசியம் உனக்கு வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. என் பிள்ளையே, நான் உன் அப்பன் முருகன். உன்னோடு பேசுகின்ற வேளைகளில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று கவனித்த பிறகுதான் உன் முன்னால் வந்து நிற்பேன். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று உனக்கு சரியாக எடுத்துச் சொல்வேன். இத்தனை காலம், இத்தனை மாற்றங்கள், இத்தனை விஷயங்கள் என்று உனக்கு நான் நடத்தி தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளிலும் நீ விரும்பியது போல எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்படுவது போலவே எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாக நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் நீ ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலமும் என் பிள்ளை எதை நினைத்து நீ கலங்கி நின்றாயோ அவை அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை எப்பொழுதும் தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கந்தன் சொல்கின்ற சொல் உன் வாழ்க்கையை மாற்றிவிடட்டும். கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கட்டும். என்ன நடந்திருந்தாலும் இந்த கந்தன் எதையுமே உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாற்றி கொடுக்கும் நேரம் வரும் பொழுது அந்த நேரத்தை ஒரு நொடிப்பொழுதும் நான் வீணடிக்காமல் காலம் பொன் போன்றது என்பதனை புரிந்து கொண்டு அதை உன் வாழ்க்கையாக நான் மாற்றித் தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் அப்பனுக்கு நடத்த வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றது. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. உனக்காக நான் என்னவெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து தர எண்ணுகிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் உன் வசமாக்கி நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை மாற்றங்களை நான் உனக்கு தருகின்ற நேரத்தில் இந்த கந்தன் உன்னை தேடி அடிக்கடி வந்து கொண்டுதான் இருப்பேன். உன்னை சுற்றிலும் அப்பன் உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ பலவிதமான நம்பிக்கையை நிச்சயமாக பெற்றுக்கொண்டிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உனக்காக நான் வருகின்ற நேரம் இனி உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்றால் என்னவென்று காண்பித்து கொடுக்க வேண்டிய காலம். என் பிள்ளை பட்ட பாடுகள் எல்லாம் போதும். இனி உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாகவே நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே.
உன் முன்னால் நின்று நான் எதை உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம் வரும்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் உனக்கானவற்றை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்புவது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? நீ ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் நல்லபடியாக நடத்தி தரும் அல்லவா? என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கின்ற சில கடினமான சூழ்நிலைகள் சில முடிவுகளை எடுப்பதில் குழப்பமடைய செய்து விடுகின்றது. சில விஷயங்களை என்னவென்று யோசிக்க குழப்பமடைய செய்து விடுகின்றது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் யோசிக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை சரியாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையின் எல்லாவற்றையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ கஷ்டங்களும் காயங்களும் உனக்கு பலவிதமான மனதில் எண்ணங்களை கொடுத்திருந்தாலும் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்கள் அத்தனையுமே உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளை மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். அப்பனினுடைய பாதத்தை தொடுகிறோம் என்றால் அதைவிட பாக்கியம், அதைவிட உனக்கான நம்பிக்கை வேறென்ன இருக்கின்றது? தெய்வத்தின் பாதத்தை அவ்வளவு எளிதில் எல்லோராலும் தொட்டுவிட முடியுமா? அது பாக்கியத்தை செய்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற விஷயம். உண்மையாகவே இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மட்டுமே நடக்கின்ற விஷயம். எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து விட வேண்டும், எப்படியாவது என் பிள்ளையின் மனநிலையை மாற்றிவிட வேண்டும் என்றுதான் இந்த கந்தன் பல முயற்சிகளை உன் முன்னால் எடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பாதத்தை தொடுகின்ற வேளை உன் வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்ட நிகழ்வை நடத்தி கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கான நிலைகளை எல்லாம் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத நெஞ்சமும் தயங்காத உள்ளமும் உனக்கு இருக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகத்தான் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா விஷயங்களுமே எப்பொழுதும் உனக்குள் இருந்து சரியான உணர்வுகளைத்தான் கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனியும் இதையெல்லாம் கடந்து ஒரு முடிவுக்கு நீ வருவதை நிறுத்திவிட்டு நீ செய்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உனக்கு எந்த அளவில் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளினாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை தந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி என் பிள்ளை தன் வேதனைகளை எல்லாம் தாங்கி தன்னுடைய சோதனைகளை எல்லாம் கடந்து தனக்கென்று கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கென்று நான் வரக்கூடிய தருணத்தை நீ விட்டுவிட மாட்டாய். எல்லா சூழ்நிலைகளிலும் கந்தன் உன்னோடு இருந்து உன்னை ஆட்டுவிப்பதை நீ இல்லை என்று சொல்லிவிட மாட்டாய். நடப்பதை எல்லாம் நல்வழிப்படுத்தி வருகின்ற விஷயங்களை எல்லாம் உண்மையாக்கி இனி எப்பொழுதும் உனக்கான தருணத்தை நீ உறுதிப்படுத்தி கொள்ளும் போது அத்தனையும் உனக்கு மிகச் சரியான மாறுதல்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை வெற்றியும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் உன்னை எப்பொழுதும் கவனித்து கொண்டே இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் என்னவென்று உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். மனதால் என் பிள்ளை தடுமாறிவிடக் கூடாது என்பதற்காகவும், மனதால் என் பிள்ளை எந்த இடத்திலும் ஏக்கம் கொண்டு நின்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் நான் உன்னுடைய சூழ்நிலைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு உனக்கானவற்றை எப்பொழுதும் உனக்கு உறுதிப்படுத்தி தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறக்காதே. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வரட்டும். உன் மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தட்டும். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும். நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ ஏங்கி தவித்த தவிப்புகள் எல்லாமும் போகட்டும். இனி உனக்கான வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து தொடரட்டும். நீ எதிர்பார்த்தது போல உனக்கு எல்லா நிலைகளிலுமே பேரானந்தம் நிச்சயமாக கிடைக்கட்டும். கந்தன் சொன்ன வார்த்தைகள் இனி உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் இனி உன் வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே அது போதும். என் பிள்ளையே, என் பாதத்தை தொட்ட உனக்கு நான் நம்பிக்கையை கொடுக்கின்றேன். என் பாதத்தை தொட்ட பிள்ளைக்கு நான் வெற்றியை பரிசாக கொடுக்கின்றேன். இனியும் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நீ கலங்காதே. உன்னை தேடி நான் தருவது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை எப்பொழுதும் நான் முழு மனதோடு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் தருணங்களாக என்னாலும் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்கிவிடு. அது ஒன்றே போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியை நான் என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன்.
கந்தனின் நாமத்தை சொல். என் பிள்ளையே, ஓம் சரவணபவ என்று சொல். அரோகரா கோஷமிடு. அப்பன் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து விடுவேன் என்பதனை நீ மறக்க மாட்டாய். அந்த சூழ்நிலையில் உனக்கு கொடுக்கின்ற தீர்வுகளையும் ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டுவிட மாட்டாய். எல்லாமும் உனக்கு நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கும் காலம். இனி உன் வெற்றி உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தப்பட வேண்டிய காலம். நீ எதிலுமே உன் மனதை விட்டுவிடாமல் இரு. என்றும் நான் இருப்பேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.